இந்த காலவேளையிலே தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்ட கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்கள். ஏசாயா நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்கள். என் தாசனாகிய இஸ்ரவேலே, நான் தெரிந்து கொண்ட யாக்கோபே, என் சிநேகிதனான ஆபிரகாமின் சந்ததியே, நான் பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து உன்னை எடுத்து அதன் எல்லைகளிலிருந்து அழைத்து வந்து, நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொன்னேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஜீவனுள்ள தேவன் தன்னுடைய வாக்குத்தத்தத்திலே உண்மை உள்ளவர். ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஆண்டவர் சொன்னார் ஆபிரகாமிடத்திலே, உன் சந்ததி பூமி நட்சத்திரங்களைப் போல நிலைத்திருக்கும், பெருகும். பல ஆசீர்வாதங்களையும் பல உடன்படிக்கைகளையும் கர்த்தர் ஆபிரகாமோடு கூட செய்தார். ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஆண்டவர் நாள் போக போக அவன் சந்ததியிலே வந்த அவன் பிள்ளைகள், அவன் குமாரர்கள், அவனுடைய சந்ததியார் ஆண்டவர் விட்டு தூரமா போகிறாங்க. கர்த்தரை வெறுத்தவர்களாக, கர்த்தரை விட்டு மறந்தவர்களாக தூரமாய் வாழ்கிற அந்த நேரத்துல கூட ஆண்டவர் பலவிதமான வழிகளிலே, பல வழிகளிலே அவர்களை இணைக்கிறார், அவர்களை ஒன்று சேர்க்கிறார், அவர்களை உள்ள கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்றார். தன்னுடைய திட்டத்திற்கு புறம்பாக போகிற ஜனத்தை உள்ள கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்றார். ஆனாலும் அவர்கள் அநேக நேரத்துல வராதபடினாலே பல சிக்ஷைகள், உபத்திரவங்கள், அடிமைத்தனங்கள் இப்படிலாம் ஆண்டவர் அனுமதிக்கிறார். இப்போ ஒரு குறிப்பிட்ட காலம் வருகிற போது அவர்கள் தங்கள் ராஜ்யத்தை இழந்து, ஸ்தோத்திரம், தேவன் கொடுத்த ஒரே தேசம் ரெண்டாக பிரிக்கப்பட்டு இஸ்ரவேல் தேசம் என்றும் யூதா தேசம் என்றும் பிரிக்கப்படுகிறது. ரெண்டு ராஜ்யம் உருவாகிறது. இன்னும் அவர்கள் ஆண்டவரிடத்திலே முழுமையாய் சேர்ந்த பாடில்லை. பல நேரங்களிலே அவர்கள் தேவனுடைய தேவனுடைய இருதயத்திற்கு துக்கம் வருவிக்கிறவர்களாக இருந்தாங்க. ஆனா கர்த்தர் அந்த நேரத்துல அவர்களை வேறு ராஜ்யத்திற்கு அடிமையாக ஒப்பு கொடுக்கிறார். அப்படி ஒரு சிட்சியை கொடுக்கிற அந்த நேரத்துல கூட ஆண்டவர் தம்முடைய ஜனத்தை பார்த்து பரிதபித்து இந்த வார்த்தையை அவர் பேசுகிறார்.
என்ன நடக்க போகிற வரப்போகிற காலம் இது வந்து பாத்தீங்கன்னா, எசேக்கியா ராஜாவுக்கு ஆண்டவர் பதினஞ்சு வருஷத்தை நீட்டி கொடுக்கிறாரு. உன் நீ இறந்து போவாய், உன்னுடைய கா வீட்டின் காரியத்தை ஒழுங்குபடுத்து என்று சொன்னபோது அவன் கர்த்தருக்காக செய் பாராட்டின பல வைராக்கியங்களை பார்த்து, அவன் செய்த பல நல்ல கிரியைகளை பார்த்து ஆண்டவர் அவன் மேல மனதுருகி அவனுக்கு பதினைந்து வருடத்தை நீட்டி கொடுக்கிறார். உடனேயே பாபிலோன் ராஜாக்கள் வருகிறார்கள், அவனுடைய ஸ்தானாபதிகள் வருகிறார்கள். வந்து அவனை நலம் விசாரிக்க வரும்போது அவன் தன்னுடைய கஜானாவில் இருக்கிற தன்னுடைய எல்லா காரியங்களையும் அவன் காண்பித்து கொடுக்கிறான். அப்பொழுதுதான் தீர்க்கதரிசியின் மூலமாக என்ன செஞ்ச அப்படின்னு ஏசாயா தீர்க்கதரிசி வந்து கேட்கும்போது, ஏசாயா முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்துல அதை நீங்க வாசிக்கலாம். எல்லாத்தையும் காட்டி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் அதுல பிரியப்படாமல் ஆண்டவர் சொல்றாரு, இவைகளெல்லாம் இந்த தேசத்தை விட்டு எடுத்து கொண்டு போகப்படும், நேபுகாத்நேச்சார் கல்தேயருடைய தேசத்திற்கு இது கொண்டு போகப்படும் என்று ஆண்டவர் சொன்னார். அது மட்டும் இல்ல, உன்னுடைய சந்ததியார் உன் குடும்பத்தில் உள்ளவர்கள் அந்த அரண்மனையிலே வேலைக்காரர்களாய் இருப்பார்கள் அப்படின்னு ஆண்டவர் ஒரு சாபமான அல்லது ஒரு தண்டனைக்குரிய காரியத்தை அந்த எசேக்கியா ராஜாவிடத்திலே சொல்லும் போது அந்த தண்டனையின் பின் காரியத்தை மனதில் வைத்து, நீ வரப்போகிற அந்த காரியத்தை மனதில் வைத்து ஆண்டவர் தம்முடைய ஜனத்தை பார்த்து பரிதவித்து இந்த காரியத்தை பேசுகிறார். அதான் இதனுடைய பின்புலம். என் தாசனாகிய இஸ்ரவேலே, நான் தெரிந்து கொண்ட யாக்கோபே, என் சிநேகிதனான ஆபிரகாமின் சந்ததியே. பாருங்க, ஒரு ஜனத்தின் மேலே, ஒரு மனுஷன் மேலே, ஒரு கூட்டம் மக்கள் மேலே ஆண்டவர் வைத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய அந்த அன்பை அவர் அழைக்கும் போது எப்படி அழைக்கிறார்னு பாருங்க. என் தாசனாகிய இஸ்ரவேலே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நான் தெரிந்து கொண்ட யாக்கோபே. அப்போ யாக்கோபை தெரிந்து கொண்டு, யாக்கோபு என்பது அவன் தகப்பனாலே அவனுக்கு வைக்கப்பட்ட பெயர் யாக்கோபு. ஆண்டவர் அவனை தெரிந்து கொள்கிறார். பிறகு தெரிந்து கொள்ளும் போது என்ன பேர்ல இருக்கிறோமோ அந்த பேர்ல தான் ஆண்டவர் தெரிந்து கொள்கிறார். ஆனா உருவாக்கப்படுகிறவன் இஸ்ரவேல், உருவாக்கப்படுகிறான், இஸ்ரவேலாக உருவாக்கப்படுகிறான். அதோட ஆண்டவர் உடல் அவனுக்கு அவ்வளவு பெரிய புனை பெயர்கள் ஆண்டவர் வைக்கிறார். சொல்றாரு, என் சிநேகிதனான ஆபிரகாமின் சந்ததியை. பாருங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன? ஆண்டவர் இஸ்ரவேல் மேலே எவ்வளவு அன்பு வைக்க காரணம் என்னவென்றால், ஆபிரகாம் தேவனுடைய சிநேகிதனாயிருக்கிறார்.
நாம கர்த்தருடைய சிநேகிதர்களாய் இருக்கும்போது, நாம் ஆண்டவருடைய சிநேகிதர்களா மாறும்போது நமக்கும் நம்முடைய சந்ததிக்கும் ஆண்டவர் மிகப்பெரிய கிருபையை பாராட்டுகிறார். அவன் என் ஃப்ரெண்டுப்பா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சில நேரங்களிலே அரசியல் தலைவர்கள் ஒருவருக்கொருவர் நண்பர்களாக இருக்கும்போது, படித்த ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், அல்லது குடும்ப உறவின் மூலமாக ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு உறவு இருக்கும்போது, நண்பன் என்கிற ஒரு உறவு இருக்கும்போது அவர்கள் ஒருவருக்கொருவர் என்ன காரியம் வேணாலும் செய்வாங்க. இதே போல ஆண்டவர் என்ன செய்யறாருன்னா, நண்பனுக்காக தன் சந்ததி, அவனுடைய சந்ததியை அழித்து போடக்கூடாது என்பதற்காக ஆண்டவர் அவர்களை பார்த்து சொல்றாரு, நாம தேவனுக்கு நண்பர்களாய் மாறணும், கர்த்தருக்கு நண்பர்களாய் நம்ம வாழணும். அதை கர்த்தர் விரும்புகிறார். நம்ம கூட நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் வைக்க ஆண்டவர் விரும்புகிறார். அவர் வந்து அந்த ஜனம் வந்து அவ்வளவு தப்பு செஞ்ச பிறகு கூட அவர்களை பார்த்து சொல்றார், என் சிநேகிதனாகிய ஆபிரகாமின் சந்ததியேன்னு கூப்பிடுறார். நாம கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கும்போது, கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கும்போது அவருக்கு சிநேகிதர்களா இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நான் உங்களை ஊழியர்கள் என்றோ வேலைக்காரர்கள் என்றோ சொல்லல, நான் உங்களை என்னுடைய சகோதரர்கள் என்றும் சிநேகிதர் என்றும் சொல்லுகிறேன் என்றார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய சிநேகிதர்களாக சிநேகிதராக இருக்க ஆண்டவர் விரும்புகிறார். நம்மை சிநேகிதனாக மாற்ற கர்த்தர் விரும்புகிறார். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை நம்ம பெறுகிற போது அடுத்த வசனத்துல சொல்லியிருக்கு, நான் பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து உன்னை எடுத்து அதன் எல்லைகளிலிருந்து அழைத்து வந்து நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொன்னேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இது அன்றைக்கு ஏசாயா தீர்க்கதரிசி சொன்ன நேரத்துல நடந்த காரியம் அல்ல. அதற்கு பிறகு அவர்கள் அடிமைகளாக போய் அவர்கள் சிதறடிக்கப்படுவார்கள், பூமியின் கடையாந்தரங்களிலே அவர்கள் தள்ளப்படுவார்கள், எல்லா தேசங்களிலும் சிதறுண்டு போவார்கள். அவர்கள் இப்ப இருக்கிற மாதிரி ஒரே தேசமாக இருக்க மாட்டார்கள் என்று ஆண்டவர் ஏசாயா தீர்க்கதரிசியின் நாட்களிலே அறிந்து கொண்டு, அதை அவர் அறிந்தபடினாலே அவர் சொல்றாரு, நான் நீங்க கடையாந்தரங்களிலே தள்ளப்பட்டு போனாலும், பூமியின் ஒவ்வொரு மூலைகளிலே நீங்கள் தள்ளுண்டு போனாலும், துரத்தப்பட்டு போனாலும், நான் அங்கிருந்து அதன் எல்லைகளிலிருந்து உங்களை அழைத்து வந்து. பாருங்க, அநேக நேரங்களிலே நாம் சிதறுண்டவர்களா சிதறுண்டவர்களைப் போல, தள்ளப்பட்டவர்களைப் போல, நிலையற்றவர்களாக, எண்ணப்படாதவர்களாக, பூமியில் நிலையற்று அலைகிறவர்களாக இருக்கிற ஒரு சூழ்நிலை நமக்கு இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய ஆசீர்வாதம் என்பது உங்களை எந்த இடத்துல நீங்க போனாலும் நான் மறுபடியுமா உங்களை என்னிடத்துல கூட்டி சேர்ப்பேன். கடையாந்தரங்களில் இந்த பூமியின் எந்த ஓரத்துல இருந்தாலும் சரி, நான் உங்களை கொண்டு வந்து சேர்ப்பேன். உங்களை அந்த எல்லையிலிருந்து நான் எடுத்து கொண்டு வந்து அழைத்து வந்து நான் சொல்லுவேன், நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொன்னேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த கால வேளையிலே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எந்த இடத்துல இருந்தாலும் அவருடைய கண்களுக்கு மறைவானது ஒன்றுமில்லை. நாம் எந்த சூழ்நிலையில இருந்தாலும் அவர் நம்மை அணைத்து கொள்ள, சேர்த்து கொள்ள, கூட்டி சேர்க்க, என்னுடையவன் என்று சொல்ல, நான் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி நம்மை நிலைப்படுத்த, ஸ்திரப்படுத்த நம்முடைய ஆண்டவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். இந்த கால வேளையில எனக்கு யாருண்டு, என்னை தேற்றுவதற்கு யாருண்டு, எனக்கு யாருமே இல்லையே, இப்படி நிலையற்றவனாய் நிலையற்றவளாய் இருக்கிறேனே என்று ஒருவேளை நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, நீ என்னுடையவன், நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன். தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு உபத்திரவம் பாடுகள் கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும். ஏன்னா தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் கர்த்தர் அவர்கள் அவர்களுக்கு கொடுக்க போகிற அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு முன்பாக பல உபத்திரவங்களின் வழியாக கடந்து வந்தார்கள் என்று நாம் வேதத்திலே பார்க்கிறோம். நீங்களும் நானும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். இந்த காலவேளையிலே இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளையே, நீ ஆண்டவராலே தெரிந்து கொள்ளப்பட்டவள். ஆண்டவர் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறார். அதனாலதான் உனக்கு சில உபத்திரவங்கள், சில தள்ளப்படுதல், சில நேரங்கள்ல ஒரு தூரமாய் எரிந்து போடப்பட்டது போல, நீ எந்த பயனற்றவளை போல பயனற்றவனை போல எரிந்து போடப்பட்ட துரத்தப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நீ என்னுடையவன். நீ எந்த நிலைமையில இருந்தாலும், பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து அப்படின்னு சொன்னா எந்த இடத்துல இருந்தாலும் உன்னை எடுத்து அந்த எல்லையில இருந்து, நீ எந்த எல்லையில போயிருந்தாலும் உன்னுடைய எல்கை இன்றைக்கு ஒருவேளை அந்த வறுமையின் கொடுமையின் அந்த எண்டா இருக்கலாம், அந்த எல்கையில நீங்க போய் நிக்கலாம். அல்லது பயங்கரமான தாங்க முடியாத உபத்திரவத்தின் ஒரு கோடி முனையில போய் நீங்க நிக்கலாம். இதுக்கு பிறகு இனி எனக்கு கஷ்டமே, இதை விட அதிகமான கஷ்டம் உலகத்திலே இல்லைன்ற ஒரு நிலைமையில போய் நிக்கலாம். அதனால ஆண்டவர் சொல்றாரு, அந்த எல்லையில இருந்து உன்னை அழைத்து வந்து நான் சொல்லுவேன், நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை.
பாருங்க, ஆண்டவர் உங்களை வெறுக்கல, ஆண்டவர் உங்களை தள்ளிவிடல. ஆண்டவர் இந்த உபத்திரவத்தின் பாதையில நீங்க நடந்து கொண்டு போகும்போது, இந்த கஷ்டத்தை அனுபவிக்கும் போது ஆண்டவர் கண்மூடி கண்மூடி கொண்டு கேளாதவர் போல பார்க்காதவர் போல மகனமா இருக்கல. அவர் சொல்றாரு, நான் உன்னை வெறுத்து விடவில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையில நீங்க எந்த நிலைமையில இருந்தாலும் ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். ஆண்டவர் உங்களை அழைத்து வந்து அந்த நிலைமையில இருந்து மறுபடியுமாய் எழுப்பி கட்ட வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அதனால சோர்ந்து போகாதுங்க. நான் ஒருவேளை இந்த துன்பத்தின், துக்கத்தின், நெருக்கத்தின், பாடுகளின், உபத்திரவங்களின், வியாதியின் ஒரு எண்டில போய் நிற்கிறேனே என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்றார், நீ எந்த எல்லைக்கு போனாலும் அங்கிருந்து நான் உன்னை அழைத்து கொண்டு வருவேன். ஏன்னா நீ என் தாசன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இதை கர்த்தர் நமக்கு சொல்லும் போதே நாம் அவருக்கு சகோதரர் சிநேகிதராய் மாறிடணும். அவர் அதிகமாக நேசிக்கிற அந்த நேசத்துல அன்புல நாம சிநேகிதரா மாறிட்டோம்னா நமக்கும் ஆசீர்வாதம், நம்முடைய சந்ததிக்கும் ஆசீர்வாதம். ஏன்னா அவர் ஆபிரகாமின் சந்ததியை, என் சிநேகிதனான ஆபிரகாமின் சந்ததியேன்னு கூப்பிடுறார் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து. நாம் அவருடைய சிநேகிதனாய் மாறிவிடும் போது நம்முடைய சந்ததியை கூட ஆண்டவர் அழைப்பார். அப்படி நம்மையும் அழைப்பார், நம்முடைய பிள்ளைகளையும் ஆண்டவர் அழைப்பார். கர்த்தருக்கு பயப்படுகிறவனுடைய சந்ததிக்கு என்ன உண்டு? திட நம்பிக்கை உண்டு. அவனுக்கு ஆசீர்வாதம் உண்டு, அவனுக்கு அவன் சந்ததிக்கு திட நம்பிக்கை உண்டு. நமக்கு நாம் ஆண்டவரை சார்ந்து வாழும்போது, ஆண்டவருடைய சிநேகிதர்களாய் நாம் இருக்கும்போது நமக்கு திட நம்பிக்கை உண்டு, நம் சந்ததிக்கு திட நம்பிக்கை உண்டு. அவர் அழைப்பார், நான் உன்னை வெறுத்து விட மாட்டேன் என்று சொல்லி நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் ஆண்டவர் அழைத்து கூட்டி சேர்ப்பார். எல்லாரும் ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போம். ஆனால் ஆண்டவரே, இந்த காலை நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய சிநேகிதர்களாய் மாறிவிட கர்த்தர் எங்களுக்கு கற்றுத்தாங்க. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற, இந்த சத்தத்தை கேட்கிற யார் எந்த உபத்திரவத்தின் எந்த கோடி எல்கையில போயிருந்தாலும் அவர்களை அழைத்து கொண்டு வந்து அவர்களை தெரிந்து கொண்ட ஆண்டவர் பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து கூட நீ அழைத்து வந்து எடுத்து கொண்டு வந்து, நீ என்னுடையவன், நீ என் தாசன், நான் உன்னை மறந்து விடுவதில்லை என்று சொல்லுகிற கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை மறந்து விடாமல்